In4net இன் சமூக பார்வை. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல கணவனோ மனைவியோ இரண்டு பேருமே வேலைக்கு சென்றால் சுமூகமான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு ஒவ்வொரு குடும்பமும் மாறிக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மிகப்பெரிய விளைவுகளை கொடுக்குது. இந்த விளைவுகள் எதிர்கால சந்ததிகளுக்கும் சேர்த்தே பாதிப்பு கொடுக்குது. இதுல இருந்து நாம தப்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இல்லத்தரசிகள் ஒரு சின்ன சின்ன வழிகளை கையாண்டு கணவரினுடைய அன்புக்கு முழுமையான பாத்திரமா மாற முடியும். அப்படி மாறுவதற்கான சின்ன சின்ன தகவல்களை நாம இப்ப தெரிஞ்சுக்கலாம். கூலி வேலைக்கு போற கணவரா இருக்கட்டும், கோடி கோடியா சம்பாதிச்சுட்டு வந்து கொடுக்கக்கூடிய கணவரா இருக்கட்டும், அவங்க எதிர்பார்க்கிறது மதிப்பும் மரியாதையும் தான். வெளியில கணவர் எப்படி இருந்தாலும் வீட்டுக்குள்ள அவர் மகாராஜா அப்படிங்கறத ஒவ்வொரு மகாராணியும் உணர்ந்துக்கணும். கணவனை ஒரு மகாராஜா மாதிரி நடத்துங்க. கணவர் தன்னை மகாராஜான்னு உணர்ந்துட்டாலே கண்டிப்பா மனைவிய மகாராணின்னு உணர ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் என்ன, சக மதிப்பு மரியாதை எல்லாமே மகாராணிகளுக்கும் கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு ஒரு மனைவிக்கும் தன்னுடைய கணவர் மகாராஜா தான். ஆனா தன்னுடைய மகாராஜாவுக்கு வெளியில எப்படி மதிப்பு கிடைக்குது அப்படிங்கறதையும் கொஞ்சம் அவங்க கவனிக்கணும். தன் கணவரை மதிக்காத உறவினரோ இல்ல நண்பர்களோ இருந்தா கண்டிப்பா அவங்கள முழுமையா ஒதுக்கி வச்சிருங்க. அப்படி மனைவி ஒதுக்கி வைக்கிறாங்கன்னு கணவர் உணரும் பொழுது நிச்சயமா முழுமையான அன்பை மனைவி மீது செலுத்துவாங்க. வாக்குவாதம் இல்லாத குடும்பமே இருக்காது. அப்படி ஒவ்வொரு தடவையும் வாக்குவாதம் வரும் பொழுது மனைவி தோற்று போய் கணவனுக்கு வெற்றியை கொடுத்து அதுக்கப்புறமா அந்த செயல்பாடுகள்ல மனைவி ஆக்கிரமிப்பு செய்ய ஆரம்பிச்சா கணவன் வெற்றி பெற்ற மாதிரியும் இருக்கும். அந்த செயல்பாடுகள் இரண்டு பேரினுடைய மனதுக்கும் ஒத்து போனதாகவும் இருக்கும். இதுதான் வாக்குவாதங்களை தவிர்த்து இருவருமே ஒத்துப்போன மனநிலையோடு வாழ்க்கையை துவங்குவதற்கான நல்ல ஆதாரமாவும் இருக்கும். ஒவ்வொரு கணவர்கிட்டையும் உங்க மனைவி உங்களுக்கு நல்ல மனைவியா இருக்கணுமா இல்ல நல்ல தோழியா இருக்கணுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா அவங்க முதல்ல சொல்ல வர்றது எனக்கு நல்ல தோழி தான் என்னுடைய மனைவியா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில மனைவி கண்டிப்பா அதை பூர்த்தி செய்யணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா கணவரை நல்லா புரிஞ்சுக்கணும். இருபத்தி நாலு மணி நேரத்துல அவங்க எந்தெந்த டைம்ல என்னென்ன செய்யறாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாரு அப்படிங்கிற தகவல் எல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா கணவருடைய மிகச்சிறந்த தோழியா மனைவிகளால மாற முடியும். கணவரினுடைய உடல் நலத்தின் மீது ரொம்பவே அக்கறையா இருக்கணும் மனைவி. அந்த அக்கறைய வெளிக்காமிச்சுக்கிட்டேவும் இருக்கணும். நிறைய கணவன்மார்கள் நைட்டெல்லாம் கண்முழிச்சு வேலை பார்ப்பாங்க, இல்லைன்னா படம் பார்ப்பாங்க. அந்த மாதிரியான சூழல்ல அவங்களுக்கு பொறுமையா எடுத்து சொல்லி அவங்களுடைய ஆரோக்கியத்துல மனைவிகள் கவனம் செலுத்தணும். மனைவிகள் முக்கியமா ஏத்துக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அவங்கவங்களுடைய கணவர்கள் அவங்கவங்களுக்கு மிகப்பெரிய ஹீரோக்கள். யாரையும் யாருடையும் ஒப்பிடக்கூடாது. ஒரு சில மனைவிகளுக்கு சினிமால வரக்கூடிய கதாநாயகர்களை ரொம்பவே பிடிக்கும். அதுக்காக அவங்களோடு தன்னுடைய கணவனை ஒப்பிட்டு சொல்றது கணவனுக்கு தீராத வலியை கொடுக்கும். நிஜமான நிஜ வாழ்க்கையில கூடவே இருக்கக்கூடிய கணவர்கள் தான் உண்மையான கதாநாயகர்கள் அப்படிங்கறத ஒவ்வொரு மனைவியும் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு கணவன்மார்களுக்கும் தன்னுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மனைவி மூலமா கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவே ஆர்வம் இருக்கும். அதுலயும் நிதி மேலாண்மை, வேலையில பங்களிச்சுக்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்களை மனைவிகள் செய்யும் பொழுது கணவனுக்கு மிக நல்ல தோழி என்னுடைய மனைவி தான் அப்படிங்கிறது ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய அளவுக்கு புரிதல் ஏற்படும். மனைவிகளுக்கு இன்னொன்னு முக்கியமான விஷயம், எல்லா மனைவிகளும் ஒப்புக்கொள்ளக்கூடிய விஷயம், ஆனா அது அவங்க செய்யறதுக்கு முன் வர்றதே இல்லை. அது என்ன விஷயம் அப்படின்னா மறதி. முன்னொரு காலத்துல கணவன் ஏதோ ஒரு சூழ்நிலையில ஏதோ ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, ஆனா அதை விடாம மனசுல வச்சுக்கிட்டே ஒவ்வொரு செயல்களின் பொழுதும் மனைவிமார்கள் அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. எல்லா மனைவிகளும் அந்த மாதிரியான தர்ம சங்கடமான சூழலை மறந்து இப்போ இருக்கக்கூடிய நிகழ்காலத்துல வாழ ஆரம்பிச்சாலே கணவன்மார்கள் ரொம்ப சந்தோஷமா மனைவிகளோடு வாழ துவங்குவாங்க. சொல்லி காட்டுதல், குத்தி காட்டுதல், ஞாபகப்படுத்துதல் இது எல்லாமே வேண்டாம். மறதி, கெட்ட விஷயங்களை மறந்துட்டு நிகழ்காலத்துல சந்தோஷமா வாழணும். அதுதான் கணவன் மனைவிக்குள்ள இன்னும் ஒற்றுமையா அதிகரிக்கும். படுக்கை அறையில சந்தோஷத்தை கணவன் தான் துவங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மனைவிமார்கள் அமைதியாவே இருந்துருவாங்க. கௌரவம் பார்த்து படுக்கையை பகிர்ந்துக்கிறதுல எந்த விதமான அர்த்தமும் இல்ல. ஒவ்வொரு மனைவிகளும் கணவன் தன்னை ரசிக்கணும் அப்படிங்கறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அதுக்கு மூல காரணமா தன்னை தானே ரசிக்கணும் அப்படிங்கறதுல மனைவிகள் ரொம்பவே தீர்க்கமா இருக்கணும். அது மட்டும் இல்ல, தன்னை சூழ்ந்து இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சந்தோஷமா பாத்துக்கணும் அப்படிங்கறதுல மனைவிகள் முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். வீட்டுக்கு ஏன்டா வர்றோம், இந்த நேரம் வீட்டுக்கு போனா இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு எந்த விதமான யோசனைகளுக்குள்ளேயும் கணவன்மார்கள் வராத அளவுக்கு வீட்டுக்கு கணவன்மார்கள் வரும் பொழுது மிகப்பெரிய சந்தோஷமான வரவேற்பை புன்முறுவலோடு கொடுத்தாலே கணவன் ரொம்ப உற்சாகமா வீட்டுக்கு வருவாங்க. அதனால தனக்கு தெரிந்த நகைச்சுவையோ இல்ல மகிழ்ச்சியான சம்பவங்களையோ மனைவிமார்கள் கணவன் கிட்ட அதிகமா பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூறு நூறு மடங்கு அதிகமாகும். அதனால தற்போது சூழ்ந்திருக்கக்கூடிய விவாகரத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்த எல்லாருமே விவாகரத்து செஞ்சுட்டு சந்தோஷமான குடும்ப சூழலோட வாழணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. சமூக நோக்கோட நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க In4net.